நேத்து வர தளபதி இன்று முதல் மாறும் வீதி மக்கள் வந்து
TVK செலிப்ரேஷனாக மாறிய பிறந்தநாள் கொண்டாட்டம் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் வருகையை தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள் இளைஞர்கள் படையே இன்று தலைவர் விஜய்க்கு தான் ஆதரவு கொடுத்து அவருக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. அதோடு தமிழக வெற்றி கழக பாடலையும் கொடியையும் மக்களிடம் கொண்டு சேர்த்த பெருமையும் இளைஞர்களையே சேரும். மக்கள் அதிகமாக கூடும் இடங்களான மெரினா பீச், கோவில் திருவிழாக்கள், வேளாங்கண்ணி மாதா ஆலயம், சபரிமலை கோயில், கிரிக்கெட் ஸ்டேடியம் என அனைத்து இடங்களிலுமே தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு பிரபலப்படுத்தி வருகின்றனர். அதே போன்று கல்லூரி கலை நிகழ்ச்சிகள், திருமண கொண்டாட்டங்கள், தீபாவளி கொண்டாட்டம் என அனைத்து சுப நிகழ்ச்சிகளிலும் தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிக்க செய்து அதற்கு நடனமாடியும் வருகின்றனர். தமிழக வெற்றி கழக கொடியை பிடித்தபடி தீமிதி திருவிழா, காவடி எடுத்தல், வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தில் மண்டியிட்டு நடத்தல் என நேர்த்திக் கடன்களையும் நிறைவேற்றி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது ஒரு பிறந்தநாள் விழாவானது தமிழக வெற்றி கழக கொண்டாட்டமாக மாறி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இளம்பெண் ஒருவர் தனது கணவரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் தமிழக வெற்றி கழக பாடலான நேற்று வர தளபதி என்ற பாடலை எல்இடி திரையில் ஒளிபரப்பியதோடு அப்பாடலை பாடி நடனமாடி கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டிருந்தார். பிறந்த நாள் கொண்டாட்டமா அல்லது தமிழக வெற்றி கழக கட்சி கொண்டாட்டமா என சந்தேகப்படும் அளவிற்கு அந்த பிறந்த நாள் விழா மாறியுள்ளது. இந்த வீடியோ தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.
உங்க விஜய், உங்க விஜய் உயிரென வரணும்.